அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. Thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். திருவோணம் நட்சத்திரம் பெயரின் தொடக்க எழுத்துக்கள் ஜி, ஜே, ஜோ, க, க, கி. முதலாவதாக ஜி எழுத்து பெயர்கள் ஜீவிதன் பெயர் எண் முப்பத்தி மூணு, ஜீவேஸ் பெயர் எண் இருபத்தி ஏழு, ஜீவசரன் பெயர் எண் முப்பது, ஜீவித் கணியன் பெயர் எண் நாற்பத்தி மூணு, ஜீவநிகில் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, ஜீவரோசன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று. அடுத்ததாக ஜே எழுத்து பெயர்கள் ஜேவித் சாய் பெயர் எண் இருபத்தி ஏழு, ஜேத்விக் பெயர் எண் இருபத்தி நான்கு, ஜேஸ்வின் பெயர் எண் இருபத்தி ஆறு, ஜேனவ் ஆத்விக் பெயர் எண் முப்பத்தி எட்டு. ஜோ எழுத்து பெயர்கள் ஜோஹித் யுவன் பெயர் எண் நாற்பது, ஜோனதன் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, ஜோதித் வைபவ் பெயர் எண் நாற்பத்தி நான்கு, ஜோஸ்விக் பெயர் எண் இருபத்தி ஐந்து, ஜோவின் பெயர் எண் இருபது, ஜோனேஸ் பெயர் எண் இருபத்தி ஆறு, ஜோஹனன் பெயர் எண் இருபத்தி மூணு, ஜோபிதன் பெயர் எண் முப்பது, ஜோகேஷ் பெயர் எண் இருபத்தி மூணு, ஜோஸ்வின் பெயர் எண் இருபத்தி எட்டு. அடுத்ததாக க எழுத்து பெயர்கள் கந்தரூபன் பெயர் எண் நாற்பத்தெட்டு, கனியுகன் பெயர் எண் இருபத்தி ஐந்து, கங்காசுதன் பெயர் எண் முப்பத்தி ஏழு, கபினேஷ் பெயர் எண் இருபத்தி நான்கு, கலியுகன் பெயர் எண் இருபத்தி மூணு, கனிமகிழ்நன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, ககேசன் பெயர் எண் இருபது, கனோபன் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, கவிமகிஷன் பெயர் எண் முப்பத்தி மூணு, கணீஸ்வரன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, கருணிதன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, கமகன் பெயர் எண் பதினேழு, கலாதரன் பெயர் எண் இருபத்தி ஐந்து, கலிந்தன் பெயர் எண் இருபத்தி ஏழு, கனிவாளன் பெயர் எண் இருபத்தி ஐந்து, கலாபன் பெயர் எண் பதினாறு. கா எழுத்து பெயர்கள் காகித்யன் பெயர் எண் இருபத்தி நான்கு, கார்வேலன் பெயர் எண் இருபத்தி ஆறு, கானிலவன் பெயர் எண் இருபத்தி ஆறு, காண்டீவன் பெயர் எண் முப்பத்தி ஐந்து, கார்த்திகை செல்வன் பெயர் எண் நாற்பத்தி நான்கு, காவினியன் பெயர் எண் இருபத்தி நான்கு, காருண்யன் பெயர் எண் இருபத்தி நான்கு, கானெழிலன் பெயர் எண் முப்பத்தி ஆறு, காவ்யன் பெயர் எண் பதினேழு, கானேயன் பெயர் எண் இருபத்தி ஒன்று. அடுத்ததாக கீழ் எழுத்து பெயர்கள் கிருத்வின் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, கிரகேஷ் பெயர் எண் இருபத்தி ஒன்று, கிஷாந்த் பெயர் எண் இருபத்தி ஆறு, கிருஷ்வஜித் பெயர் எண் முப்பத்தி ஏழு. நன்றி.